அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் முதலாம் நாள், பௌர்ணமி. சதுர்த்தசி திதி பகல் பதினொன்று நாற்பத்தி நாலு மணி வரை, பிறகு பௌர்ணமி. சதயம் நட்சத்திரம் பகல் ஒன்று ஐம்பத்தி மூன்று மணி வரை, பிறகு புரட்டாதி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று பௌர்ணமி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி பிறந்த தினம். சமூக நீதி நாள். இன்று நிலம் மனை வாங்க, கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வி கற்க, புனித யாத்திரை செல்ல நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.